மசாலா மணக்க மணக்க vegetable kurma எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாமா? நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி இந்த ஆயிலே வதக்கிக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போது தேங்காய் அரைச்சிக்கிறேன். அதோட சோம்பு, கசகசா, பட்டை இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். கடைசியாக தான் நம்ம ஊற்ற போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதில் காய்கறிகள் நம்ம சேர்த்துடலாம். கேரட்டு ஒரு நூறு கிராம் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பீன்ஸு ஒரு நூறு கிராம் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு நூறு கிராம் சேர்த்துருக்கேன். மூணுமே ஈவனாக எடுத்து தான் நான் சேர்த்துருக்கேன். காய்கறிகளும் அந்த நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா நீள்வாக்கில் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம்ல. நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த காய்கறிகள் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் மசாலா, அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அது ஜாரை வாஷ் பண்ணி ஊற்றினாலே போதும். திக்காக இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிடலாம். கம கமன்னு மசாலா வாசனையோட குருமா ரெடி ஆகிடும். இப்போது இட்லியோடு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே குருமா ஊற்றிட்டு சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியது தான். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.